வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே சொல்லுவாங்க, என்னப்பா பேசுகிறீங்க, செக்குக்கும் சிவலிங்கத்துக்கும் வித்தியாசம் தெரியாமல் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. உண்மையிலே அது நூற்றுக்கு நூறு யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, பாஜக, இந்து முன்னணி, மற்ற அந்த பாசிச கும்பல் திருப்பரங்குன்றம் வகையில் சில போராட்டங்கள் அப்படிங்கிற பேரில் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுக்கு கட்டாயமாக பொருந்தும். அதாவது ஒரு தீபத்தூணுக்கும் ஒரு சாதாரண ஒரு சர்வே கல்லுக்கும் ஒரு வித்தியாசம் தெரியாமல் ஒரு ஜிஆர் நீதிபதி அப்படிங்கிற ஒருத்தர் சுவாமிநாதன் ஒரு உத்தரவு கொடுக்குறாரு அப்படின்னா அப்புறம் பிஜேபி, பாஜக, மற்றபடி இந்து முன்னணிலாம் வந்து நம்ம பெருசாக பேச முடியாது. ஒரு நீதிபதிக்கே ஒரு வித்தியாசம் தெரியவில்லை அப்படிங்கிறப்ப உண்மையிலே வந்து இது எந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு தீர்ப்பு. அதை கையில் எடுத்துக்கொண்டு ராம ரவிக்குமார் அப்படிங்கிற ஒரு சில பாசிச கும்பல் நூறு வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு விஷயத்தை தவிடுபொடியாக்கி புதிதான ஒரு இடத்துல தீபம் ஏற்றுறோம். கார்த்திகை தீப திருவிழா என்பதே வந்து முருகன் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்க. ஆமாம், இந்துத்துவாவுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. இது வந்து தமிழ் கடவுள், தமிழ் சம்பந்தப்பட்ட தமிழ் கலாச்சார பண்டிகை கார்த்திகை தீப திருவிழா. இதில் எதற்காக வந்து பிஜேபி, பாஜக, மற்றபடி ஆர்எஸ்எஸ் இந்த இந்துத்துவாக்கள் தலையிடுறாங்க அப்படிங்கிறது தெரியல. எப்படிப்பட்ட ஒரு தலையீடாக இருந்தாலும் சரி, சிக்கந்தர் தர்கா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. பாபர் மசூதி எந்த அளவுக்கு இடித்து நாசம் பண்ணினார்களோ அதே போல சிக்கந்தர் தர்காவையும் எப்படியாவது இடித்து நாசம் பண்ணி, இல்லை அதுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி அதன் மூலமாக தமிழகத்தில் கட்டாயமாக வந்து ஒரு அரசியலை பண்ண வேண்டும். வட இந்தியாங்கிறது வேற, தென்னிந்தியா அதில் குறிப்பாக வந்து தமிழ்நாடு என்பது வேற அப்படிங்கிறது பல விதத்திலும் உணர்த்தப்பட்டாலுமே கூட இந்த பாஜக, பாசிச கும்பல், சனாதன போக்குள்ள இந்த பிஜேபி இவர்களெல்லாம் இன்னும் திருந்துவதாக இல்லை. அதெல்லாம் குறிப்பாக வந்து ஹெச் ராஜா வந்து சொல்கிறார், ஒரு வீடியோவில் சொல்கிறாரு, ஏன் சிக்கந்தர் அந்த தர்கா ரீலொகேட்டட் பண்ணிடுங்களா, பாபர் மசூதி எப்படி ரீலொகேட்டட் பண்ணீங்களோ அதே மாதிரி ஏன் இவர் ரீலொகேட்டட் பண்ணுவாரா? இவருடைய சொந்த ஊர்லேருந்து, சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் பக்கத்தில் இருக்க அங்கேருந்து ரீலொகேட்டட் பண்ண முடியுமா? இவருடைய சொந்த ஊரை விட்டு இவர் வர முடியாத ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில், கும்மங்குடி அங்கிருந்து வர முடியாத இருக்க பட்சத்தில் பாரம்பரியமான ஒரு விஷயத்தை எவ்வாறு மாற்ற முடியும்? எவ்வளோ ஒரு அல்வா துண்டான ஒரு பேச்சு பாருங்க. பாபர் மசூதியை ரீலொகேட்டட் பண்ணீங்கல்ல, அதே மாதிரி சிக்கந்தர் பா அந்த தர்கா ரீலொகேட்டட் பண்ணிடுங்க.
ஏன் அதே மாதிரி வந்து ஒவ்வொரு இஸ்லாமியனும் சொல்லுவான், இந்து கோவிலை ரீலொகேட்டட் பண்ணுங்க, இவர் ஏற்றுக்கொள்வாரா? ஆதாரமற்ற ஒரு விஷயம். இதையெல்லாம் வந்து இந்து மக்கள் கவனித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்து மக்கள் தான் வந்து நம்ம தமிழ் மக்கள் தான் வந்து இவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கணும். கோவில்களிலும் சிலை விக்கிரக வழிபாடுகள் அவைகளும் ஒரு வகையில் கற்சிலைகள் தான். தீபத்தூணும் ஒரு கல் தான். கற்சிலைகள் சம்பந்தப்பட்ட வகையில் கோவிலுக்குள் இருக்கக்கூடிய விஷயத்தில் அதுக்கு வந்து கும்பாபிஷேகம் மற்றபடி குடமுழுக்குன்னு சொல்லி போட்டு அதற்கென்று ஒரு சக்தியை உருவாக்கி வாழையடி வாழையா நூறு வருடம் ஆயிரத்தி ஐநூறு வருடம் சொல்லி போட்டு இந்து மக்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. தேவையற்ற முறையில் ஒன்றுமே இல்லாத ஒரு சக்தியே இல்லாத ஒரு தூணை எவ்வாறு வழிபட முடியும்? இல்லை, ராம ரவிக்குமாருக்கு அறிவிருக்கிறதா அப்படிங்கிறத எல்லாம் விட அதற்கு உத்தரவு கொடுத்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் எந்த நிலையிலிருந்து அதை சொன்னார் அப்படிங்கிறது எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதெல்லாம் வந்து தமிழக மக்கள், குறிப்பாக இந்து மக்கள் கூர்ந்து கவனிக்கணும். ஒரு சிலை வணக்கம் அப்படிங்கிற சமயத்தில் சக்தியுள்ள ஒரு சிலை வணக்கம் தான் வந்து கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள முடியும். அதான் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. அதையெல்லாம் விட சாதாரணமாக ஒரு தீபத்தூண் ஒன்றுக்கு விளங்க அந்த தீபத்தூண் மேலே யா என்னென்ன ஒரு பிராணிகள் என்னென்ன அசிங்கங்கள் செய்ததோ அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? அங்கே போய் ஒரு தீபத்தை ஏற்றணும், அதுதான் உண்மை அப்படின்னு ஒரு தனி நீதிபதியின் உத்தரவை கையில் எடுத்துக்கொண்டு மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணி அதை வந்து தமிழக அரசு சுக்குநூறாக உடைத்து ஆமாம் இன்று வெற்றி கண்டிருக்குன்னு சொன்னால் உண்மையிலே வந்து இதை வந்து தமிழக மக்கள் உணர்ந்து, குறிப்பாக இந்து மக்கள் உணர்ந்து பார்க்கணும். இவைகளெல்லாம் வந்து ஒதுக்கப்பட வேண்டிய விஷயம். அவையெல்லாம் விட இன்னும் அவைகளையெல்லாம் விட இப்படிப்பட்ட பாசிச கும்பலை வந்து தமிழக மக்கள் வந்து குறிப்பாக இந்து மக்கள் ஒதுக்க வேண்டும். எல்லையை விட்டால் இவங்க ஏதாவது இன்னொன்று ஏதாவது அங்கே வணங்குங்க இங்கே வணங்குங்க, இப்படி ஒரு சுயநலமான ஒரு போக்கு, அதில் குறிப்பாக அரசியலை கலந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறப்ப இவையெல்லாம் எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதுல கட்டாயமாக வந்து வரும் காலங்களில் இந்து மக்களாகிய தமிழகத்தில் வாழக்கூடியவர்கள் ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கக்கூடிய சமயத்தில் இந்து இஸ்லாமிய ஒரு கலவரத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இது. நார்மலாக ஒரு வாழையடி வாழையாக இல்லாவிட்டால் கூட பரவாயில்ல, பத்தொம்போதாம் நூற்றாண்டிலிருந்து அது இருந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு தீர்ப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஒரு தீர்ப்பு, ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் ஒரு தீர்ப்பு.
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு ஒரு தீர்ப்பு, எல்லாமே ஒரே தீர்ப்பு. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீர்ப்பு மட்டும் வித்தியாசமான ஜி ஆர் சுவாமிநாதனுடைய தீர்ப்புங்கிறது ஒருதலை பட்சமான. இத்தனைக்கு வந்து நடந்து போய் அந்த இடத்த பார்த்துருக்கார். என்ன நடைமுறையில் பார்த்தாரா அப்படிங்கிறது தெரியல. வாக்கிங் போனாரா மற்றபடி ஹெலிகாப்டர் இறங்கினாரா தெரியல. ஹெலிகாப்டரில் இறங்கியிருந்தானா ஜி ஆர் சுவாமிநாதன் கட்டாயமாக அங்கே தீபத்தூணில் விளக்கு ஏற்ற முடியும். ஏன்னு கேட்டால் இங்கிருந்து உச்சி பிள்ளையார் கோயில் மண்டபத்திலிருந்து நடந்து செல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும் பட்சத்தில் சிக்கந்தர் பாதுஷா அந்த தர்காவுக்கு சொந்தமான இடத்தை தாண்டி போகக்கூடிய அளவுக்கு இருக்குதுன்னா அது எவ்வாறு ஏற்றுக்கொள்வார்கள்? அது ஏன் வந்து ஒரு நீதிபதிக்கு தெரியவில்லை அப்படிங்கிறது உண்மையிலே வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு முரண்பாடாக இருந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை அவரும் சேர்ந்து கொண்டு அந்த பாசிச கும்பலோடு இந்த மார்க்சிஸ்ட் சிபிஎம் வந்து வழக்கு போட போகிறாங்க உச்சநீதிமன்றத்தில். இப்படிப்பட்ட நீதிபதிகளை வந்து ஒரு பதவி நீக்கம் அல்லது பொறுப்பிலிருந்து விலக்க வேண்டும், தனிமைப்படுத்த வேண்டும். அதையெல்லாம் விட என் அருமை தொல் திருமாவளவனும் சொல் பேசியிருக்கிறார். இப்படிப்பட்ட நீதிபதிகளை எல்லாம் வந்து ஒதுக்கி வைக்க வேண்டும், எந்த ஒரு பவர் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் ஒதுக்கி ஒதுக்கி வைக்க வேண்டும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பேச்சு. அதன் அடிப்படையோடு இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு அவர் எவ்வாறு வந்து ஒத்து போனார்? அப்போ அவரும் வந்து ஒத்து ஊதக்கூடிய ஒரு பாசிச கும்பலோடு சேர்ந்து விட்டார் அப்படிங்கிறத நம்ம தமிழகம் முழுவதும் பார்க்கக்கூடிய ஒரு சூழலாக இருந்துகிட்டு இருக்கு. உண்மையிலே இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இதை வந்து திமுக அரசு ரொம்ப திறமையாக நம்ம முறியடித்து வெற்றி கண்டு விட்டு இன்னைக்கு உலகம் முழுவதுமே வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு உண்மையிலே பாராட்டுகள் குவிந்து கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் வந்து ஒரு சின்ன கடு அளவு கூட மத கலவரங்களை உண்டு பண்ணிவிடக்கூடாது என்பது இந்த திராவிட மாடல் ஆட்சி திமுக அரசு ரொம்ப தெளிவாக இருந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறது இது ரொம்ப மிகப்பெரிய ஒரு சான்று. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.